நெல்லை மாவட்டத்தில் அமைந்துள்ளது ஏழைகளின் ஊட்டி என்று அழைக்கப்படும் மாஞ்சோலை கிராமத்தின் தற்போதைய நிலவரம் மற்றும் மாஞ்சோலை வரலாற்றையும் விளக்குகிறார் பாரதிய ஜனதா கட்சியின் நெல்லை மாவட்ட வர்த்தக பிரிவு துணைத் தலைவர் சையது சுலைமான் மேலும் தற்போது மாஞ்சோலை மக்களின் வாழ்வாதாரத்தை சரி செய்யும் பொறுப்பு தமிழக அரசையே சாரும் ஆகையால் சட்டப்பேரவையில் முதல்வர் அவர்கள் இந்த மாஞ்சோலை மக்களின் தற்போதைய அவலநிலை குறித்து நல்லதொரு தீர்வு அளிக்க வேண்டும் என இந்த பதிவில் நெல்லை மாவட்ட பாஜக வர்த்தக பிரிவு துணைத் தலைவர் சையது சுலைமான் கூறுகிறார் வணக்கம் நெல்லை மாவட்டத்திலிருந்து பாஜகனோட வர்த்தக பிரிவினோட துணைத் தலைவர் சையது சுலைமான் நான் பேசுறேன் இது இந்த வீடியோ முதலமைச்சர் கவனத்துக்காக இந்த வீடியோ கொடுக்கப்படுது இந்த வீடியோனோட விஷயம் என்ன அப்படின்னு கேட்டால் மாஞ்சோலி எஸ்டேட்டு அது அந்த மக்களுக்காக இதை வந்து இந்த வீடியோ வந்து நாங்கள் கொடுக்குறோம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒம்போதில் நமக்கு ஜெமின் சிங்கமெட்டி அந்த கடைசி மன்னரான இருக்கிறவங்க ஃபேமிலியில இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒம்போதில் இந்த எஸ்டேட்டை வந்து தொண்ணூற்றி ஒம்பது வருஷத்துக்கு இந்த லீஸில் கொடுத்துருக்குறாங்க இந்த லீஸ் கொடுத்ததுல என்னன்னு கேட்டிங்கன்னா சுதந்திரம் வாங்குறதுக்கு முன்னுக்குட்டியே பதினெட்டு வருஷத்துக்கு முன்னாலேயே இந்த அக்ரிமெண்ட் ஆல்ரெடி சைன் ஆயிடுச்சு சைனானதுக்கப்புறம் அதுக்கப்புறம் தான் சுதந்திரம் அடைஞ்சதுக்கப்புறமும் அவங்க பதினெட்டு வருஷத்தில் ரன்னிங்கில் வராங்க இவங்களுக்கோட அக்ரிமெண்ட் ரூல் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா தொண்ணூற்றி ஒம்பது வருஷம் இவங்களுக்கு அக்ரிமெண்ட் ஆனால் இவங்க செயல்பாட்டில் இருக்கிறது தொண்ணூற்றி நாலு வருஷம் மட்டும்தான் இவங்க இந்த எஸ்டேட்டை ரன் பண்ணணும் தொண்ணூற்றி நாலு வருஷம் பண்ணி அந்த அஞ்சு வருஷம் வந்து அந்த மக்களுக்கு உண்டான தேவையான பணம் போக்குவரத்து அந்த மிஷினரிஸை கலட்டி கீழே கொண்டுட்டு வர்றதுக்கு தான் அவங்களுக்கு அஞ்சு வருஷம் டைம் மொத்தமே தொண்ணூற்றி நாலு தான் இந்த எஸ்டேட்டு இயங்கணும் அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜனவரியோட அவங்களுக்கு அந்த டேட் வந்து முடியுது முடிஞ்சதுனால இருந்து அவங்க வந்து நோட்டீஸ் இஷ்யூ பண்ணுறாங்க உங்களோட டைம் முடிஞ்சு போச்சு நீங்கள் அந்த மிஷினரிஸ் எல்லாம் கலட்டிட்டு எங்களுக்கு காலி பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி இதில் ஏன் இந்த நோட்டீஸ் இஷ்யூ ஆகுது அப்படின்னா இது வந்து ஒன்று ஒம்போது ரெண்டாயிரத்தி பதினேழில் ஒரு வழக்கு பதிவாகுது இந்த வழக்கு என்ன அப்படின்னா அந்த எஸ்டேட் இருக்கிறவங்க என்ன சொல்றாங்கன்னா இது அக்ரியோட இடம் அக்ரி வந்து விவசாயம் பண்ணக்கூடிய இடம் அதே இது வந்து எங்களுக்கு தான் வந்து மீண்டும் எங்களுக்கு வேணும் நாங்கள் இதில் பல கோடி ரூபாய் செலவு பண்ணி இருக்கிறோம் இது வேணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க இதில் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா அது வந்து வனத்துறை அவங்க வந்து புலிகள் காப்பத்தில் இருந்து ரெண்டாயிரத்தி பதினேழுலயே அவங்களுக்கு டிக்ளேர் ஆயிடுச்சு இது ஒரு வனப்பகுதி அப்படிங்கிறது அவங்களுக்கு இதுவாகிடுது இதில் வந்து என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா மெரினா பீச்சுக்கு முன்னால ஒரு நில நிர்வாக ஆணையர் ஒருத்தர் அவங்க தான் தமிழ்நாடு முழுவதும் லேண்ட் சம்பந்தப்பட்டது அவங்க அவங்க ரெண்டாயிரத்தி பதினேழுல கோர்ட்டில் கொடுத்திருந்த ஆர்டர் வந்து என்னன்னா முதல்ல இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தொம்பதுல கொடுத்த இந்த லேண்ட் வந்து அப்போ வனப்பகுதியாக தான் இருந்திருக்கு வனப்பகுதியை வந்து இவங்க எஸ்டேட் பர்மா கம்பெனி வந்து அதை வாங்கி அதை வந்து அக்ரியா எஸ்டேட்டாக மாத்தி இருக்கிறாங்க அது இது வந்து ஆரம்பத்துல இருந்தது அது வந்து வனப்பகுதி தான் அப்படின்னு மதுரை கோர்ட்ல தீர்ப்பாயச்சு தீர்ப்பானதுக்கு அப்புறம் வனத்துறை கண்ட்ரோல்ல அது வருது ஏன்னா வனத்துறை உள்ள இடம் அப்படிங்கிறத வனத்துறை அழிச்சுதான் இந்த எஸ்டேட்லேயே உருவாக்கப்பட்டிருக்கு அதேனால அவங்க என்ன சொல்றாங்கன்னா இது அகிரிக்கொள்ள இடம் இல்லை இது வனப்பகுதி இது எங்களோட ஏரியால இருக்கு அப்படின்னு சொல்றாங்க காரணம் வந்து அங்கேயும் ஒரு லட்சத்துக்கு மேல ஒன்றரை லட்சம் ஏக்கர் வந்து ஆல்ரெடி வனத்துறைக்கு சொந்தமான இடம் இதில் வந்து இவங்களுக்கு கொடுத்தது எட்டாயிரம் ஏக்கர் வந்து அங்கே எஸ்டேட்டுக்காக ஜமீன் கொடுத்துருக்குறாங்க எட்டாயிரம் ஏக்கர் அவங்க கண்ட்ரோலில் இருக்குது இந்த எட்டாயிரம் ஏக்கருக்கு மேலே உள்ளது அத்தனையுமே வந்து கவர்மெண்ட்டுக்கு சொந்தமான வனத்துறைக்கு சொந்தமானது இது நடுவில் இந்த இடம் வந்து எட்டாயிரம் ஏக்கர் இருக்குது இந்த எட்டாயிரம் ஏக்கரில் ஒரு பெரிய இது என்னென்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒம்போதில் ஒரு ஏக்கருக்கு அவங்க கவர்மெண்ட்டுக்கு செலுத்த வேண்டிய தொகை வந்து ஒரு ரூபாய் எழுவத்தஞ்சு காசு ஒரு ஏக்கருக்கு அவங்க ஒரு வருடத்துக்கு வந்து பதினாலாயிரம் ரூபா தான் இந்த எஸ்டேட் வந்து வருமானத்தை கவர்மெண்ட்டுக்காக இந்த எட்டாயிரம் ஏக்கருக்கு உண்டான வரி வந்து வெறும் பதினாலாயிரம் ரூபா தான் இந்த பதினாலாயிரம் ரூபா கொடுக்கும்போது அவங்க என்ன அது ஆரம்பத்தில் பதினெட்டு வருஷத்துக்கு முன்னால் சுதந்திரம் அவங்களுக்கு முன்னுக்குட்டியே இருந்ததுனால சுதந்திரம் அடைஞ்சதுக்கு அப்புறம் நம்ம கவர்மெண்ட்டு தமிழ்ல வந்து வந்து இந்தியாவில இருந்து ஒரு ஒரு இவ்வளோ இடத்த வந்து இவ்வளோ இடம் ஏரியா வச்சிருந்தால் இவ்வளோ பணம் இதை நீங்கள் செலுத்த வேணும் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு கேட்குறாங்க அவங்க அதை அவங்க கொடுக்க மறுக்கிறாங்க காரணம் என்னென்னா நான் இருபத்தொம்பது அக்ரிமெண்ட் போடும்போது ஒரு ஏக்கருக்கு ஒரு ரூபாய் எழுபத்தஞ்சு காசு தான் நாங்கள் இங்கே அக்ரிமெண்டில் போட்டிருக்கிறோம் அதனால நான் தொண்ணூத்தி ஒம்போது வருஷம் இந்த அமௌண்ட்டை தான் நாங்கள் கெட்ட முடியும் இதுக்கு மேலே நாங்கள் கெட்ட முடியாது அப்படிங்கிறதுனால அது ஏற்கனவே அது தனியாக ஒரு பிரச்சனை வந்து கவர்மெண்ட்டுக்கும் இந்த எஸ்டேட்டுக்கும் ஓடிக்கிட்டு இருக்கு இதுவரை அவங்க வந்து இந்த எஸ்டேட்டுக்கு வந்து கவர்மெண்ட்டுக்கு கெட்டக்கூடிய நிலுவைத் தொகை மட்டும் எழுநூறு கோடி இன்னும் அவங்க கெட்டலை இப்போ அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா அக்ரிமெண்ட் பிரகாரம் வனத்துறையோட இது இந்த எஸ்டேட் வந்து இருக்கிறதுனால வனத்துறையினோட சட்டத்திட்டத்துக்கு உள்படணும் அதே இவங்க என்ன பண்றாங்கன்னா இந்த எஸ்டேட்டை நான் காலி பண்ணி போயிருந்தேன் அந்த மக்களை நாங்கள் வந்து பண்ணி நான் கீழே இறக்கி கொடுத்துருதுன்னு சொல்லி இப்போ இந்த எஸ்டேட் வந்து ஆல்ரெடி அந்த மக்கள் வந்து கீழே இறங்கக்கூடிய அளவுக்கு அவங்க செட்டில்மெண்ட் ஆல்ரெடி இது பண்ணியிருக்கிறாங்க அதில் இருந்து நீங்கள் பார்க்கும்போது தெரியும் அந்த ஒரு வீடியோ வரும் அந்த வீடியோவில் பெண்கள்லாம் செட்டில்மெண்ட்டுக்காக வெயிட் பண்ணி ஒரு கூட்டமாக நிற்கிறத நீங்கள் பார்த்துருப்பீங்க இது செட்டில்மெண்ட்டுக்கான ஒரு விஷயம் இப்போ இதில் முக்கியமானது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த எஸ்டேட்டில் வேலை பார்க்குற மக்களுக்கு வந்து சம்பளம் ரொம்ப மிக மிக குறைவு அதையனால இவங்க வந்து கணவர் மனைவி ரெண்டு பேரும் வேலை பார்த்தால் மட்டும்தான் அந்த குடும்பம் ஓட்ட முடியும் அவங்களால ஒரு சேமிப்பை இதுவரை எதுவுமே பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை தான் அந்த எஸ்டேட்ல வந்து இத்தனை நாலு தலைமுறையாக அவங்க இருக்கிறாங்க இப்போ எஸ்டேட் வந்து காலி பண்ணி நீங்கள் போங்க உங்களுக்கு சேர வேண்டிய தொகையை நாங்கள் கொடுக்குறோம் அதாவது முப்பது வருஷம் சர்வீஸ் பண்ணவங்களுக்கு ஒரு ரேட்டு இருபத்தஞ்சி வருஷம் சர்வீஸ் பண்ணவங்களுக்கு ஒரு ரேட்டு பதினஞ்சு வருஷம் சர்வீஸ் பண்ணவங்களுக்கு ஒரு ரேட்டுன்னு ஒரு செட்டில்மெண்ட் கொடுக்குறாங்க இந்த செட்டில்மெண்ட்டை வச்சுக்கிட்டு இந்த அமௌண்ட்டை வச்சுட்டு அவங்க எதுவுமே பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை இதுவரை அவங்க இந்த வேலை பார்த்து குழந்தைங்களை படிக்க வைக்கிறதே பெரிய ஒரு கஷ்டத்தில் இருந்தாங்க இப்போ அவங்களுக்கு வீடு எதுவுமே கிடையாம கண்ணீரோட இந்த மாஞ்சோளை மக்கள் வந்து கண்ணீரோட நிற்கிறாங்க அதனால் வந்து நாங்க பாஜக சார்பில் கேட்கறது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த மக்களுக்கு குடியிருக்கிறதுக்கு இடம் கிடையாது இவ்வளோ மக்களுக்கும் ஒரே இடத்துல யாரும் வீடு வாடகைக்கும் கொடுக்க முடியாது கொடுக்கதா இருந்தாலும் இவங்களால் அந்த வாடகை கட்டி போகிறதுல வாய்ப்பு கம்மி நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் ஒரு பில்டிங்கை காட்டியிருக்கிறேன் இது வந்து நம்ம கவர்மெண்ட் மாநில அரசால கெட்டப்பட்ட பில்டிங் இது வந்து ஒரு ஏகப்பட்ட ஒரு குறைஞ்சபட்சத்தில் ஒரு அறநூறு எழுநூறு வீடு கெட்டி தொண்ணூத்தி ஒம்பது பெர்சன்ட் கெட்டி முடிஞ்சிருக்கு அந்த பில்டிங்கை நாங்கள் இங்கே பார்த்தாலே தெரியும் தொண்ணூத்தி ஒம்பது வருஷம் வந்து தொண்ணூத்தி ஒம்பது பர்சன்டேஜ் அந்த பில்டிங்கினோட கம்ப்ளீட் ஒர்க் முடிஞ்சு போயிடுச்சு அது என்னால தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு முதலமைச்சருக்கு வந்து ஒரே ஒரு வேண்டுகோள் என்னன்னா இந்த மக்களை வெளியே ஏற்றுனாங்க அப்படின்னா அவங்களோட வேலை எஸ்டேட்டுக்காரனோட வேலை முடிஞ்சு போயிரு இந்த மக்கள் வந்து எங்கே போகணும் எங்கே தங்கணும் எங்கே இருக்கணும் அப்படின்னு தெரியாத ஒரு கஷ்டமான ஒரு சூழ்நிலையில் இருக்குது முதலமைச்சருக்கு நாங்கள் ஒரு வேண்டுகோள் என்ன வைக்கிறோம் அப்படின்னு கேட்டால் இந்த தொண்ணூற்றி ஒம்பது பர்சன்ட் முடிஞ்ச பில்டிங்ஸு நிறைய ஒரு அறநூறு எழுநூறு பில்டிங்கு இந்த திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்ட்ல அம்பாசந்தரம் தாலுகாவில் பாப்பாங்களோன்னு ஒரு ஒரு ஊரில் தான் இந்த பில்டிங் கெட்டப்பட்டு ரெடியாக இருக்குது முதலமைச்சரோட ஓப்பனிங்காக அது வெயிட்டிங்கில் இருக்குது இந்த மக்களுக்காக இந்த இடத்த நீங்கள் கண்டிப்பாக இந்த இடத்த நீங்கள் அந்த ஏழையினோடதுக்காக நீங்கள் கண்ணீருக்காக நீங்கள் அதை ஒதுக்கி கொடுக்கணும் அப்படிங்கிறது நாங்கள் இருந்து ஒரு கோரிக்கை நாங்கள் வைக்கிறோம் கண்டிப்பாக நீங்கள் செய்வீங்கிற ஒரு நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது வந்து நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு தரணும் இந்த வீடியோ ஆல்ரெடி வந்து முக்கியமாக ஒரு வேண்டுகோள் என்ன அப்படின்னா முதலமைச்சர்கிட்ட இருந்து இதை கொண்டு போய் சேர்க்கறது வந்து அது வந்து முறை வந்து அவங்களோட சேர்ந்தது அந்த உளவுத்துறை கரெக்டாக கொண்டு போய் சேர்த்து இது முதலமைச்சர் கவனத்துக்கு கொண்டு போகணும் அங்கே நம்ம நெல்லை மாவட்டத்தில் மாவட்ட தலைவர் அண்ணன் ஆவடையப்பன் இருக்காங்க அவருக்கும் ஒரு வேண்டுகோள் இது வந்து நீங்களும் நீங்கள் இந்த மக்களுக்காக இவ்வளோ நாள் இத்தனை வருஷமாக இந்த எஸ்டேட்டில் வேலை பார்த்த மக்களுக்காக அண்ணனும் முதலமைச்சர் கவனத்துக்கு கொண்டு போய் அந்த மக்களுக்கு உதவி பண்ணணும்னு நாங்கள் கேட்குறோம் அதே மாதிரி நெல்லை மாவட்ட பாஜகவுனோட வந்து எம்எல்ஏயாக இருக்கிற அண்ணன் நைனார் நாகேந்திரனுக்கு அண்ணனுக்கும் ஒரு வேண்டுகோள் இதை நீங்கள் இப்போ வரப்போகிற சட்டமன்றத்தில் நீங்கள் கண்டிப்பாக முதலமைச்சர் கவனத்துக்கு இதை கொண்டுட்டு போகணும் கொண்டுட்டு போய் இந்த மக்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் கண்டிப்பாக உதவி பண்ணணும் இது வந்து மக்களோட கோரிக்கை அதை நாங்கள் பாஜக சார்பில் இங்கே ஒரு இந்த திருநெல்வேலி எம்எல்ஏங்கிற முறையில் சட்டசபையில் பேசுறதுக்கு உங்களால் முடியும் நீங்கள் கண்டிப்பாக இந்த மக்களுக்கு நீங்கள் கண்டிப்பாக உதவி செய்யணும் தமிழ்நாடு பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்களுக்கும் ஒரு கவனத்தை கொண்டு வரும் முதலமைச்சர்கிட்ட இதை நீங்க கொண்டுட்டு போய் கொஞ்சம் முதலமைச்சர் கவனத்தை கொண்டுட்டு போய் இந்த மக்கள் கண்ணீரோடு நிற்கிற மக்கள் எங்கேயுமே போக முடியாம ஒரு நிலைமையில உட்கார்ந்து வந்து இருக்கிற ஒரு சூழ்நிலையில இந்த மக்களுக்காக பாஜக சார்பில் அண்ணாமலை அவர்கள் வந்து கண்டிப்பாக முதலமைச்சருக்கு வந்து ஒரு அழுத்தம் கொடுத்து அந்த மக்களுக்கு இந்த அவங்களோட மணிமுத்தார் கீழே மணிமுத்தார்ல இருந்து ஒரு ஒரு கிலோமீட்டர்ல தான் இந்த பில்டிங்கே அமைச்சிருக்கு இந்த கம்ப்ளீட்டா ஒரு அறநூறு பில்டிங்கு தொண்ணூற்றி ஒன்பது பெர்சன்ட் வேலை முடிஞ்சு ரெடியா இருக்கு இந்த பில்டிங்கை கண்டிப்பாக வந்து கண்டிப்பாக திரு அண்ணாமலை அவர்கள் பாஜக சார்பில் கண்டிப்பாக இது முதலமைச்சர் கவனத்தை கொண்டு போய் இந்த மக்களை காப்பாற்றணும் அப்படிங்கிறத பாஜக சார்பில் வேண்டுகொள்கிறோம் இதை கண்டிப்பாக செய்யணும் அப்படின்னு நைனார் நயனார் நாகேந்திரனனுக்கும் இன்னொரு தடவை நம்ம சொல்றோம் கண்டிப்பாக இந்த சட்டசபையில் நீங்க நேரடியாக முதலமைச்சர்கிட்ட நீங்க சட்டசபையில் பேச முடியும் அதனால இந்த மக்களுக்கு நீங்கள் செய்கிற உதவி ஒரு பெரிய உதவியா இருக்கும் கண்டிப்பாக இந்த மக்களுக்காக நீங்கள் கண்டிப்பாக செய்யணும் அண்ணா ஆவடை பண்ணனுக்கும் மாவட்ட தலைவராக இருக்கிறமா அண்ணா ஆவடை பண்ணனுக்கும் ஒரு வேண்டுகோள் நீங்களும் உங்க முதலமைச்சர் கவனத்தை கொண்டுட்டு போய் இந்த மக்களுக்கு உங்களோட ஆட்சி உங்களோட மக்கள் உங்க கையில இருக்கிறாங்க நீங்க தான் சொல்றீங்க இந்த மக்களுக்கான ஆட்சின்னு சொல்றீங்க கண்டிப்பா நீங்க இதை கவனத்தை கொண்டுட்டு போய் இந்த மக்களுக்கு எங்க ரெடியா இருக்கிற வீட்ட நீங்க அவங்களுக்கு ஒதுக்கீடு பண்ணி அந்த மக்களை இங்க தங்க வச்சிங்க அப்படின்னா அவங்க இங்க தங்கிட்டு எங்கேயாவது வேலை தேடிக்கிடுவாங்க நம்மளால வேலை கண்டிப்பா அவங்களுக்கு கொடுக்க முடியாது இவ்வளவு எஸ்டேட் மக்களுக்கு வேலை கொடுக்க முடியாது ஆனால் குடியிருக்கிற இடம் கொடுத்தால் அவங்க எங்கேயாவது ஒரு இடத்துல வேலை பார்த்து அவங்க குடும்பத்தையோ அவங்க குழந்தைங்களோ காப்பாத்திக்கிடுவாங்க இது ரொம்ப பாஜக சார்பில் ஒரு முக்கியமான ஒரு வேண்டுகோள் இது இந்த மக்கள் கண்ணீரோட நிக்கிறாங்க நீங்க வந்து இந்த வீடியோ ஏற்கனவே இந்த பில்டிங்கினோட வீடியோவும் இதில் இருக்குது ஆல்ரெடி அந்த மக்கள் எந்த அளவுக்கு அழுதுகிட்டு இருக்கிறாங்கங்கிற வீடியோவும் இதில் இருக்கு அவங்க எப்படிலாம் கஷ்டப்பட்டு இந்த வேலையை பார்த்துருக்காங்கிற வீடியோவும் இதில் இருக்குது நீங்கள் பார்த்துட்டு கண்டிப்பாக இந்த மக்களுக்கு உதவி பண்ணணும்னு உங்களை இரு கைகெடுத்தும் உங்களை நம்ம கும்பிட்டு வேண்டுகொள்கிறோம் நீங்கள் இதில் பார்த்துக்கிட்டு இருக்க இந்த ஃபோட்டோவில் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கிற பெண்கள் நிற்கிறது வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா பரிதாப நிலைமை எங்க எங்கே போகுதுன்னு தெரியாமல் ஒவ்வொருத்தராக எங்கே எங்க போகிறோம் எங்கே இருக்க போறோம்னு வருத்தத்தோடு அவங்க நின்று பேசிக்கிட்டு இருக்க காட்சி தான் இது கேட்டிங்களா அதுக்கப்புறம் நான் சொல்லியிருந்தேன் இந்த பில்டிங் வந்து ஆல்ரெடி இந்த பில்டிங் வந்து ஆல்ரெடி தொண்ணூற்றி ஒம்பது பர்சன்ட்டு வேலை முடிஞ்சு ரெடியாக இருக்குன்னு சொன்ன பில்டிங் இதுதான் இந்த பில்டிங்கில் தான் ஆல்ரெடி தொண்ணூற்றி ஒம்போது பர்சன்ட்டு வேலை முடிஞ்சு முதலமைச்சர் ஓப்பனிங்காக இது இருக்குது இன்னும் யாருக்கும் ஒதுக்கீடு பண்ணலை இந்த பில்டிங்கில் யாரும் மக்கள் போகலை மக்கள் குடியிருக்கல இப்போ அனைத்து பில்டிங்கும் இதில் இருக்கிற அனைத்துமே காலியாக தான் இருக்குது அதையினால் இந்த மக்களுக்கு தயவு செய்து இதில் தரணும் அப்படிங்கிறது தான் பாஜகவோட வேண்டுகோள் இதை கொடுத்தா அவங்க அருகிலேயே இங்கேயே இருந்து அவங்க வேறு இடத்துக்கு எங்கேயாவது ஒரு வேலைக்கு போய் அவங்க குடும்பத்தை காப்பாற்றிக்கிடுவாங்க கண்டிப்பாக இது உதவி பண்ணுவீங்கங்கிற நம்பிக்கையில் தான் முதலமைச்சருக்கு இது கவனத்தை கொண்டு போகிறோம் கண்டிப்பாக இந்த மக்களுக்காக செய்ய வேண்டது இருக்கும். Ayala kulatu, tatoa sima puan. Alat. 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 ராஜதரணி செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் ராஜாவுடன் சிவா உள்ளூர் நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ராஜதர்ணி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்